வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்துல, அதாவது சித்திரை மாசம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஆறாவது மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் குரு பகவான் வந்து அதாவது மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார் அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம ஆதாரப்பூர்வமா இப்ப பார்க்கிறோம். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு புதனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் பதினாலாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஆறாவது மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் குரு பகவான் ஒரு வருடம் பதினேழு நாட்கள் குரு பகவான் வந்து அதாவது மிதுன ராசியில தான் உட்கார போறார். அப்படி உட்காரக்கூடிய இந்த குரு பயிற்சி எழுபது இல்ல எண்பது சதவீத வளர்ச்சிய மகர ராசிக்கு கொடுக்க போறார். இதுக்கு முன்னாடி ஏழரை சனியில சிக்கிக்கிட்டு ஏழரை வருஷம் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தருணம், ஒரு ஆதாயமான நேரம், ஒரு வளரக்கூடிய ஒரு ஒரு நேரம் இப்ப உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏழரை சனியில எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெரியுமோ அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷம் விரையச்சனி, அடுத்தது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி, அடுத்தது ரெண்டரை வருஷம் பாதச்சனி, இது எல்லாம் பார்த்து போதுண்டா சாமி அப்படின்னு வெளியில வந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு இப்ப வராரு. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து பூர்வ புண்ணிய குருவா இருந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ருண ரோக சத்ருவ குருவா வராரு. இந்த மாதிரி இடத்துக்கு குரு பகவான் வர்றது நிச்சயமா சொல்றேன் ஒரு அருமையான ஒரு யோகம். ருண ரோக சத்ரு குருவா வரார். அப்ப உங்களுக்கு கடன் கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தா கூட கடன் பிரச்சனை ஓரளவுக்கு உங்களுக்கு சால்வ் ஆகும்.
கண்டிப்பா உங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து போகும் வழி உங்களுக்கு ஒண்ணு ஏற்படும். ஏதோ ஒரு ஆதாயம், ஏதோ ஒரு நட்பு, ஏதோ ஒரு வகையில புது சொந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு. அதாவதுன்றது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து பர்மனண்டா ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கலாமான்னு பார்த்தா கண்டிப்பா அந்த பர்மனண்டா செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய குழப்பம், டெம்பரவரியா செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்ப பர்மனண்ட் ஆகுன்ற குழப்பம். அதே மாதிரி சொந்தமா பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் எல்லாம் போட்டு நஷ்டமாயிட்டு, அதாவது இதெல்லாம் வித்தாதான் எங்களால சமாளிக்க முடியும், ஆல்ட்ரேஷன் பண்ணி வெளியில வர முடியும், அந்த மாதிரி குழப்பத்துல இருந்தவங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது இந்த வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம், வெளி மாநிலத்துக்கு போகக்கூடிய அந்த ஒரு அற்புதமான ஒரு யோகமான ஒரு குருவுடைய கிரக பயிற்சி தான் இந்த நேரம். அப்ப வெளிநாடு போனவங்களுக்கும் சரி, போகணும்னு முயற்சி பண்றவங்களுக்கும் சரி, இது ஒரு அற்புதமான ஒரு தருணம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கிட்ட போய் நான் போலாமான்னு கேட்டிருந்தா வேண்டாம்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஏழரை சனி நடக்குது, போக வேண்டாம், முயற்சி எடுக்க வேண்டாம், பணம் கட்டினது வேஸ்ட் ஆயிடும், நம்பிக்கை நாணயம் போயிடும், கண்டிப்பா அலைச்சல் தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால நீ இதுக்கு மேல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி திருவினையாக்கும், கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியாக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. இதுக்கு முன்னாடி வீடு வாசல் கட்டாம, சொந்த மண்ணு மனையில உட்கார முடியாம, சொந்த மண்ணு மனை கட்டி ஒரு இடத்துல போட்டுட்டு அதுல நிம்மதி இல்லாம சிரமத்துல வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு, சொந்த மண்ணு மனை வாங்கணும்னு நினைச்சு வாங்க முடியாது இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இப்ப வாங்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு வந்திருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நிம்மதி இல்லாம ஆராட்டமா போராட்டமா குழப்பத்துல, அதாவது ஒரு நல்ல நாள் கூட ஒரு சந்தோஷம் இல்லாத, எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெரியுன்ற மாதிரி அவ்வளவு கவலையில அவ்வளவு கஷ்டத்துல இருந்தவங்களுக்கு உங்களுக்கு சந்தோஷங்கள் கண்டிப்பா கிடைக்க போகுது. இதுல உங்களுக்கு ஐந்து விஷயம் என்ன அப்படின்னா, முதல் விஷயம் கடன் பிரச்சனையில இருந்து வெளியில வருவீங்க, அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாரு. அடுத்தது சொந்தமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஆரம்பிக்கிறதுக்கு அருமையான தருணம். படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை இல்லாம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கு மேல உங்களுக்கு படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும், நீங்க ஆசைப்பட்ட வேலையை செய்வீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இது வரைக்கும் மத்தவங்களுக்காக வேண்டிதான் நீங்க வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இதுக்கு மேல உங்களுக்காக வேண்டி நீங்க உழைக்க போறீங்க, உங்களுக்காக வேண்டி மத்தவங்க வேலை செய்ய போறாங்க. அதனால உங்களுக்கு வேலை வாய்ப்புல மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? இதே மாதிரி வந்து மண்மனை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வீடு வாசல் கட்டுவீங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அந்த மண்ணை சார்ந்த ஒரு டாக்குமெண்ட் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது புதுப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தா கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் இது.
நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இத்தனை நாள் அவன் வரான் பாடுறா அப்படின்னு சொல்ற காலம் போய் அவங்க வராங்க பாருங்க அப்படின்னு சொல்ற காலம் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா உங்க மனசுல இருக்கிற கேள்வி எல்லாம் ஒண்ணுதான். நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல, அப்ப இருந்தா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் போகட்டும், நான் ஐம்பது வருஷம் வாழ்ந்துக்கலாம்னு. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலம் அப்படி இல்லை, நாலு நாள் வாழ்ந்தா கூட நல்லா வாழணும் இல்லைங்களா? அரகரான்றவன் அவதி வைக்க போறதில்லை, இலக்குறும் தாலி இருக்க போறதில்லை, சொல்றவன் வந்து நம்மளை காப்பாற்ற போறதில்லை. அப்படி பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் மகர ராசிக்காரங்களுக்கு அதாவது உழைப்புன்னா என்ன, உயர்வுன்னா என்ன, அதாவது இந்த பிரபஞ்சத்துல நமக்கு மதிப்பு மரியாதைன்னா என்ன, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஏழரை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்கார மாதிரியே வாழ்ந்துட்டீங்க. சரிங்களா? அது எல்லாமே மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்லா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்குன்றது மூணாம் இடத்துக்கு அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த குரு பகவான். அப்ப தைரியஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவானா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இல்ல காசு பணம் ஒரு இடத்துல கேட்டிருப்பீங்க, இல்ல கொடுத்திருப்பீங்க, அது கே கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே காலதாமதமாகும். அந்த மாதிரி இருந்த காலங்கள் எல்லாமே இதுக்கு மேல உங்களுக்கு பணம் வரவு கண்டிப்பா கிடைக்கும். பண வரவு கிடைக்கும், தொழில் மாற்றங்கள் நடக்கும், ஹெல்த் பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த உடல் உபாதைகள் எல்லாம் இரு வச்சுக்கிட்டு, அதாவது சரியான முறையில நம்ம வந்து உடம்ப நம்ம பாதுகாப்பு பண்ண முடியாம ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தெம்பு தைரியம் இல்லாம வெளியில பார்த்தா சந்தோஷமா, உள்ளுக்குள்ள பார்த்தா குழப்பத்துல, யாரை பார்த்தா நம்ம கஷ்டம் தீருமோ, எப்படி போனா நம்ம பிரச்சனை தீருமோ தெரியாம இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இதுக்கு மேல உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.
குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியானது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதாவது உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைய போறார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி வரலும் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு அருள்பாலிக்க போறார். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு யோகத்தை கொடுப்பாரா அப்படின்றத இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். இந்த தொகுப்புல பார்க்கறதுக்கு முன்பாக இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை ஒரு கொஞ்சம் சு சுட்டி காட்டிட்டு அதுக்கு பின்னர் தொகுப்பு கிட்ட போனால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில கடந்த ஒரு ஐந்து வருட காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு சோதனைக்கான ஒரு காலகட்டங்களா இருந்ததை பார்க்க முடியும். அதாவது தகுதி இருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், வளர்ச்சி இருந்த அதாவது அறிவுக்கு தகுந்த மதிப்பில்லையேன்ற மாதிரியான ஒரு காலகட்டங்கள் உருவாயிருக்குன்றீங்க. இதுக்கு காரணம் ஏழரை சனியின் அமைப்புகள் அப்படின்றீங்க. கடந்த ஒரு அஞ்சு வருட காலமா குடும்பத்துல ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது, எடுத்த காரியத்துல தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன் பிரச்சனைகள் தலைக்கு மீறி நிற்கிறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை இந்த மகர ராசி அன்பர்கள் உணர்ந்திருப்பீங்க. இது காரணம் என்ன, இது நான் சாதாரணமாக சொல்லி முடிச்சுட்டேன், அனுபவிச்ச உங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. கடன், நோய், வம்பு வழக்கு, வண்டி வாகன தடைகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், யாரெல்லாம் உங்களுக்கு தேவைன்னு நினைச்சோமோ அந்த சொந்த பந்த உறவுகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போனது, ஆயுள் சம்பந்தப்பட்ட தாய் தந்தையர்களுக்கு, தாத்தா பாட்டிகளுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் ஏற்படுறது, கர்ம செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகுது, உங்களுக்கு வண்டி வாகன தடைகள் ஏற்பட்டது, கீழே மேலிருந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டது, குடும்பத்தில் நோய் தொந்தரவுகளுக்காக செலவு செய்தது, வேலை வாய்ப்பை இழந்தது, இது எல்லா விஷயங்களும் இந்த கடந்த ஒரு ஐந்து வருட காலகட்டத்தில் மகர ராசி என்பவர்களின் வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சிருக்கும். இதுக்கு காரணம் ஏழரை சனின்னு தான் சொல்லணும். இதுக்கு என்ன காரணம்னாக்கா முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தின் தொகுப்புல இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும்னு சொல்றதுலாம் இந்த ஏழரை சனி காலகட்டங்கள். அதனால முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தின் தொகுப்புல கடந்த காலகட்டத்தில் அனுபவிச்சுட்டு முடிச்சிட்டீங்க. இன்னைக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கும் சனியும் சென்றுட்டார். அதனால மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அடுத்த மூணு வருட காலகட்டத்துக்கு உயற்றமான ஒரு பலன்களை வாரி வழங்க போறாருன்றீங்க. அடுத்துக்கு அடுத்ததான் இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய குரு பயிற்சியா இருக்கு. ஆறாம் இடத்துக்கு செல்லக்கூடிய குரு குரு பயிற்சி கண்டிப்பா உங்களுக்கு சாதனை மிகுந்த ஒரு குரு பயிற்சியா இருக்கும். ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்ப இந்த நேரம் வரலும் உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு ஒண்ணுமே இல்லைன்னு உட்காந்துருந்தவங்களுக்கு நீங்க உழைப்பின் மூலியமா ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சேலரி அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த நேர காலத்துல உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், இந்த தொழிலுக்கு வருவீங்களான்ற மாதிரி உலகம் உங்களை தேர்ந்தெடுத்து அந்த தொழிலுக்கு நிமத்தி நிறுத்துவதற்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும். சொந்த தொழிலில் நலிவடைஞ்ச நபர்கள் சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்க போறீங்கன்றீங்க. முக்கியமா இந்த நேர காலகட்டத்தில் இந்த குரு பகவான் வந்து புதனோட காரகத்துவம் பெற்ற புதனோட வீட்டுக்கு செல்ல இருக்கனால புதனோட வீடானது நிலம் சம்பந்தப்பட்டதுங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டது, இந்த பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறை, இந்த ப்ரொமோட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிலங்களை வாங்கி விற்று சேல் பண்றவங்க, வீடு மனை வாசல் கட்டி விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே இதுக்கு முன்பாக நிலம் வாங்கிட்டேன் சார், சேல் ஆகாமல் நின்றுட்டு இருக்கு, இதை சேல் ஆகுமா அப்படின்ற மாதிரி ஏங்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த நிலங்கள்லாம் விற்று மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுதுன்றீங்க. இதையும் நான் என்ன சொல்ல வரேனாக்கா மூன்று விதமாக பிரிச்சுக்கிட்டு பலன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். எந்தெந்த காலகட்டத்தில் எது எது நடக்க போகுதுன்ற மாதிரி. அதாவது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி காலகட்டம் வரலும் உங்களோட ராசிக்கு ஆறாம் இடமான மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் போக செல்ல போறார். அந்த மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமடைய போடுங்க. அப்போ உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பத்தாம் இடத்துக்கு இந்த குரு பகவானானது பார்வை பட போறீங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் வளர்ச்சி மேலோங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் மூலியமா லாபங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு உங்களுக்குள்ளாரே ஒரு மனசுக்குள்ளார ஒரு அழுத்தம் இருக்கும். இதுக்கு முன்பாக தொழில் செய்தால் எல்லாமே நொடிச்சு போயிட்டேனே, கடன் வந்துருச்சு, நோய் வந்துருச்சு, வம்பு வழக்கு வந்துருச்சு, எல்லாமே இழந்துட்டு உட்காந்துருக்கனே, திரும்பவும் தொழில் தொடங்கணும்னு சொல்றீங்களே, அப்போ தொழில் செஞ்சால் நான் மீ மீண்டும் முன்னேறி வருவானா அப்படின்ற ஒரு பய உணர்வுகள் இருந்துட்டு இருக்கும். கண்டிப்பா தெளிவாக சொல்ல வரேங்க, உங்களுக்கு இந்த வருடத்துல சனி பகவானும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கார், குரு பகவானும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கார். அதனால கண்டிப்பா இந்த வருட காலகட்டத்துல தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் சந்திக்க போறீங்க. அதனால உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு தெளிவான ஜோதிடர் கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு எந்த துறையில நான் சாதனை படிக்கலாம், இங்கேருந்து வேலை செய்யலாமா, வெளியூர் போயிடலாமா, வெளிநாடு போயிடலாமா, சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் முயற்சியில் எடுத்தால் காலத்தை வென்று மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட போறீங்கன்றீங்க. நீங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் உங்களுக்கு அதுக்கு நிகரான சேலரி கொடுக்கறதுக்கு இதே குரு பகவானும் சனி பகவானும் காத்துட்டு இருக்கான்றீங்க. அடுத்தது உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்க இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடமானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டு குறிக்கக்கூடிய இடங்க. ஐயா சாமி, நான் இந்த நேர கால கடந்த ஐந்து வருட காலமாக உழைச்சி தே உழைச்சி தே இருந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இந்த நேர காலங்களில் இங்கேருந்து உழைச்சா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, வெளிநாடு போகலான்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் உருவாகுமானா கண்டிப்பாக இந்த மே மாதம் பதினான்காம் தேதியிலேருந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்குள்ளார வெளிநாட்டு வாழ்க்கையானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து உருவாகுது மட்டும் இல்லாமல் நிறைய நீங்கள் எதிர்பார்த்த சேலரி விட அதிகமான சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்குன்றீங்க. அடுத்து உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு குரு போக சில பார்க்க போறார். இப்போ தனமானது வீடு, மனை, வாசல், வண்டி, வாகன யோகத்தை குறிக்கிறதுனால தன பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். முக்கியமாக மகர ராசி என்பவர்களுக்கு பணம் தான் பிரச்சனை. ஐயா சாமி, நான் கடன் கடனில் மிகப்பெரிய லெவலில் மூழ்கி போய் நிற்கிறேன், இந்த கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுமான்னு ஏங்கி தவித்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எங்கேருந்து தான் பணம் கிடைச்சதுன்ற மாதிரி உங்களோட வீட்டில் இந்த நேர காலையில் பணமானது பல வழியிலிருந்து வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரும். அதிசாரமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் அதிசாரமாக கடக ராசிக்கு வருவார். அப்போ ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட ராசியை சமசப்தமாக பார்க்கறனால உங்களோட தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். இதுக்கு முன்பாக ஒன்று அந்த அதாவது தொழில் போச்சு, வருமானம் போச்சு, குடும்பம் போச்சு, எல்லாமே போச்சுன்ற மாதிரி ஒரு அப்படியே ஒரு உங்களோட முகத்திலேயே ஒரு புத்துணர்வு இல்லாமல் சோர்ந்து போய் முதுமையான தோட்டத்தோட உங்களோட உடல் வாகானது இருந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு அடுத்த வருகின்ற அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சுக்குள்ளார அதாவது புத்துணர்வு பெறும், உடலானது புத்துணர்வு பெற்று எல்லாமே நல்லது, எல்லாமே நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி நடக்கும்போது இதெல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சேன், ஆனால் நடந்துட்டு இருக்கேன்ற மாதிரி அந்த பூரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காலகட்டமா அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் அந்த ஒரு ஒன்றரை மாச காலம் இருக்கும். அந்த நேர காலகட்டத்தில் உங்களோட வாய்ப்புகளை நீங்க தேடி வர வாய்ப்புகளை எனக்கு வேணாம்னு ஒதுக்க வேண்டாம். எந்த அளவுக்கு நீங்க அதை தேடி பயன்படுத்திக்கிறீங்களோ வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. அந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் உச்சபலம் பெற்று உங்க ராசியை பார்க்கறதுனால குரு சம்பந்தப்பட்ட ஆஹ் த தங்கத்தின் விலையானது வீழ்ச்சி அடையும், மஞ்சள் விலை குறையும், மஞ்சள் உற்பத்தி அதிகரிக்கும், தங்கத்தின் உற்பத்தி அதிகரிக்கும். அப்போ அந்த நேரத்தில் ஏதாவது தங்கம் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தங்கத்தை வாங்கிக்கிங்க. விவசாய நண்பர்கள் எல்லாருமே அந்த நேரத்தில் மஞ்சள் விலை மஞ்சளை இருப்பு வச்சிருந்து விற்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஒன்றரை மாத காலம் மட்டும் விற்காம இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க.
அடுத்ததா இதே அடுத்ததா பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து ஜூன் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலும் அதிசாரமாக சென்ற இந்த குரு பகவான் திரும்ப பின்னோக்கி வக்ரத்துல போய் ஆறாம் இடத்துக்கு செல்ல போவார். அப்போ முன்பு சொன்ன மாதிரி உங்களோட உழைப்புகளை நம்பிங்கன்னா எதிர்கால வாழ்க்கையை திட்டமிட்டு பயணிக்கலாம். இனிமேல் கடன் கிடையாது, நோய் கிடையாது, வம்பு வழக்கு கிடையாது, சண்டை சச்சரவுகள் கிடையாது. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ உழைப்புக்கு தகுந்த ஊதியங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் ஒரு சுபகாரம் வெகு நாட்களாக உண்மையான சொல்லப்போனால் கடந்த ஒரு ஆறு வருட காலமாகவே உங்கள் குடும்பத்தில் ஒரு மன ஒரு சுப நிகழ்வுகளோ சுபகாரியங்களோ அழியா சொத்து எதுவுமே செய்யலன்றதா விதிங்க. ஆனால் இதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்து, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்து, முக்கியமாக திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வருது, குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகுது, வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு ந- நல்ல விதத்தில் ஒரு வாய்ப்புகளை தேடி தருது, அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. இது மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் வாய்ப்புகளை நீங்கள் அனுபவிக்க போறீங்கன்றீங்க. எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி பெறுவீங்க. ஆனால் அதே வேளையில் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு முயற்சி எடுங்க. எதிர்கால வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்குன்றீங்க. ஏன் எல்லா ராசிகளுக்கும் ஜாதகத்தை பாருங்கன்னு சொல்லலை, ஆனால் உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வாழ்க்கையில் இழந்ததில் நீங்கள் ஒருத்தர் அப்படின்றீங்க. அதனால் கடந்த காலகட்டத்தில் இழந்ததை காட்டிலும் அடுத்ததாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் உருவாகுது. அதனால் எந்த துறையில் சாதித்தால் நான் வெற்றி பெற முடியுன்ற மாதிரி உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை கன்சல்ட் கன்சல்ட் பண்ணிட்டு முயற்சி எடுத்தீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும், நலமாக இருக்கும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.
தன் தொழிலை தெய்வமாக கொள்ளும், எப்போதும் மகராசனாக இருக்கக்கூடிய மகராசிகர். அதுக்கு தான் மகரம், அதுக்கு ஒரு சிகரம். நிச்சயமாக உங்கள் உள்ளம் அகரம், உங்க உள்ளம் அகரம். ஏன்னா பன்னெண்டு ராசியில அதுக்கு மட்டும் பத்தாம் இடம். அந்த சர்வேஸ்வரனுடைய அருள் பெற்ற சனீஸ்வரருடைய இடம். அந்த சர்வேஸ்வரன் முழு அதிகாரத்தை நீ செய் என்று கட்டளையிட்ட சனீஸ்வரர். அவர் மட்டுமல்ல, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரருடைய வீடு. கடந்த காலங்கள்ல ஏழரை சனில, அதாவது முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, வயசை பார்த்துக்கோங்க, என்ன கஷ்டப்பட்டிருப்பீங்கிறது எங்களை போல ஜோதிடர்களுக்கு தெரியும். அதுலேயும் உங்களுக்கு என்னென்ன தசாபத்தில கஷ்டப்பட்டிருப்பீங்கிறது எங்களுக்கு தெரியும். அப்ப அந்த வகையில பார்க்கும்போது மகர ராசிக்கு நிச்சயமாக கடந்த காலங்கள்ல கசப்பான காலங்கள் குறைந்து இனிப்பான நேரம் வரக்கூடியது, இனிப்பான நேரம் வரக்கூடிய காலங்கள். ஏன்னா ஏன்னா சனீஸ்வரர் வந்து ஏழரைல இருந்து உங்களை கம்ப்ளீட்டா விடுவித்துட்டார். பாதச்சனி முடிஞ்சு எல்லா பலனையும் கொடுக்கக்கூடிய நேரம். பாதச்சனி முடிஞ்சிருச்சு, இன்னும் சொல்லப்போனா விடிஞ்சிருச்சு.
இனிமேல் எதுவுமே கிடையாது. இனிமேல் திருவோண நட்சத்திரக்காரவங்க தொந்தரவே பண்ண மாட்டாங்க. இனிமேல் அவிட்ட நட்சத்திரக்காரவங்க தொந்தரவு கொஞ்சம் பண்ணுவாங்க, ஏன்னா கும்பத்துக்கு வந்துருச்சு. உத்திராடமும் திருவோணமும் தொந்தரவே பண்ண மாட்டாங்க. ஆக என்ன மிக சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இந்த குரு பயிற்சி. கடந்த காலத்துல ரிஷபத்துல இருக்கும்போது ஒன்பதாம் பார்வை பார்த்தாங்க. அப்போ ஒன்பதாம் பார்வை ரிஷபத்துல இருக்கும்போது பார்த்தாங்க. அப்பவே உங்களுக்கு நல்ல பலனை நீங்க அதை நீங்க பரிசீலித்து அதை கொஞ்சம் ஏத்துக்கறணும், அந்த தன்மை உண்டு. ஆனா கொஞ்சம் இந்த குரு பயிற்சி பதினொன்னு அஞ்சு வரையும் செல்வ செல்வோடு இருந்தீங்க, செல்வாக்கோடு இருந்தீங்க, சிறப்போடு இருந்தீங்க. ஆனா இப்ப இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடம். அப்ப ஆறுங்கும்போது கொஞ்சம் பகை, கொஞ்சம் செலவு. ஆனா ஒண்ணுங்க, கடந்த காலத்துல சேர்த்து வச்சிருந்திருப்பீங்க, உண்டியல்ல போட்டு வச்சிருப்பீங்க, பேங்க்ல போட்டு மறந்துருப்பீங்க, அக்கௌண்ட் நம்பரே மாறி போயிருக்கும், அக்கௌண்ட் நம்பரே தெரியாதுங்கன்னு கேட்பீங்க. அப்ப போஸ்ட்மேன் வந்து கதை தட்டுவாரு, வாங்க ஐயா இதுல கையெழுத்து போடுன்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன ஆகும்? வரா கடன் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் போட்டீங்களே அது முடிஞ்சு உங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னு வரும். இவன்கிட்ட போய் நம்ம எத்தனை வாடா கேட்கறது, அவன் மனுஷனாடா சொல்றோம்ல, அவன்கிட்ட போய் கேட்க வேண்டாம்ல அப்படின்னு விட்டுருவீங்க, உங்க வேலையை பார்த்துருப்பீங்க. ஆனா என்ன ஆகும், ஆறு மாசம் கழிச்சு பொன்னுசாமி இந்த உன் பணம் அப்படின்னு கொண்டாந்து கொடுப்பாங்க. கடவுளே ரொம்ப சந்தோஷமே அப்படின்னு வாங்குறோம் பார்த்தீங்களா, அதை தான் வரும். அப்படிப்பட்ட இடம் இருந்தாலும் உங்களுடைய முக்கியமான உங்க ஓனர் இருக்கார்ல, மேனேஜிங் டைரக்டர் எம்டி யாரு? சனீஸ்வரர். அவர் உங்கள் ராசிக்கு எங்க இருக்காரு? மூணுல இருக்காரு. அப்ப ராசிக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம். அப்ப கண்டிப்பாக குரு பயிற்சி மத்தியம பயிற்சியா இருக்கும், ராகு கேது பயிற்சி மத்தியம பயிற்சியா இருக்கும். ஆனா சனி பயிற்சி முத்தான முத்துக்களா இருக்கக்கூடிய பல ராஜ யோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய தசாபுத்தியை கணித்துக் கொண்டு, உங்களுடைய தசாபுத்தியை கணித்துக் கொண்டு, அதுதாங்க முக்கியம், அதுதான் முக்கியம். பிறந்த பிறப்பு, உங்க லக்கணம், சிசு உற்பத்தியான லக்கணத்தை தான் நீங்க பார்க்கணும். இப்ப கும்பத்துக்கு உங்க நீங்க மகரத்துல மகர ராசிக்கு நம்ம பேசுறோம். இப்போ மகர ராசிக்கு ரெண்டுல உங்களுக்கு ராகு இருக்குன்னு வைங்களேன். அப்ப ரெண்டுல ராகு இருக்கும்போது அப்ப நீங்க பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்திருப்பீங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்தீங்கன்னா அப்ப கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு அறுபத்தொன்பதுல பிறந்திருப்பீங்க. அப்ப அறுபத்தொன்பதுல பிறந்திருந்தீங்கன்னா அறுபத்தொன்பது, எழுபத்தொன்பது, எண்பத்தொன்பது, தொண்ணூத்தொன்பதுன்னு வரும்போது உங்களுக்கு என்ன வயசுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ ராகு அங்க இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு ராகு, உங்க வீட்டுல ராகு. ஆனா மீனத்துல இருந்து ராகு வர்றாரு. கோச்சாரத்தில் உள்ள ராகு, கோச்சாரத்தில் உள்ள சனி, கோச்சாரத்தில் உள்ள குரு சேர்ந்தால் ஒரு அபிரிதமான நன்மையை கொடுக்கும் என்பது உத்தர காலாமிர்தத்தினுடைய அடிப்படை விதி.
அதனாலதான் பயப்படாம இருக்கலாம். அதனால பயப்படாம இருக்கலாம். அப்ப அந்த வகையிலே கண்டிப்பாக உங்க ராசிக்கு மூணுல சனி இருக்கிறது கண்டிப்பாக கொடுக்கல் வாங்கல் அகலக்கால் ரொம்ப வைக்காதீங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். என்ன செய்யணும் நீங்க? உங்களுடைய தொழில் விவசாயம், மரங்கள், தேக்கு, கமுகு, மலை சம்பந்தப்பட்ட, காடு சம்பந்தப்பட்ட, வனம் சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களில் அதுல பார்க்கணும். அப்படிப்பட்ட தொழிலை நீங்க பார்த்து கொண்டால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கருப்புசாமி வழிபாடு, ஐயனார் வழிபாடு, பேச்சியம்மன் வழிபாடு, கௌமாரி வழிபாடு, வைஷ்ணவி வழிபாடு, அங்காளம்மன் வழிபாடு, இப்படிப்பட்ட காவல் தெய்வங்கள் கிராமத்து தெய்வங்களை வழிபடும் போது சகல தீய எல்லா தீயதையும் அறவே ஒழித்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய அருள் பெறும் ஆற்றல் அந்த இறைவனுக்கு உண்டு என்பதை நினைத்து கொண்டு மகர ராசி நேயர்களுக்கு இது ஒரு மகத்தான நேரம்.
உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசி என்பர்களே, மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குருவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருக்கிறார். இந்த ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்வதனால் பண விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கை தேவை. ஆறாம் இடம் என்பது ரோகஸ்தானம், ரூணா சத்து ரோகஸ்தானம். கடன் கொடுத்தால் திரும்ப வராது. கடன் வாங்கினாலும் இந்த வருடம் கட்டுவது மிக மிக கஷ்டம். ஆகவே கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்பது சத்ருஸ்தானம் என்று இருக்கிறது. ஆகவே எதிரிகளிடம் பேசும்போது, உங்களுடைய எதிரிகளிடம் பேசும்போது எச்சரிக்கையாக பேச வேண்டும். தேவையற்ற வாதங்கள் செய்தால் உங்களுக்கு வழக்குகள் பாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து ஆறாம் இடம் ரோகஸ்தானம். ரோகஸ்தானம் வந்து ஆறாம் இடமாக இருப்பதனால் இந்த வருடத்திலே அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. மற்றபடி மூன்றாம் இடத்திலே சனி பகவான் நன்மைகளை செய்வார். ஆகவே குரு குருவுடைய கெடுதல்களை சனி பார்த்து கொள்வார். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. திருமணமாகாத இந்த மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குரு பார்வை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இருக்கிறது. அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. ஆகவே இந்த நேரத்திலே வரக்கூடிய வரனுக்கும் குருபலம் இருந்தால் நிச்சயமாக திருமணம் கைகூடி நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவி செய்தால் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அந்த குழந்தை பிறப்பதை கூட ஒரு வருடம் தள்ளி வைத்தால் மிக மிக சிறப்பானது. இந்த வருடம் உங்களுடைய குழந்தைகளுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கடன் கொடுத்தால் திரும்பி வருவதற்கு இரண்டரை வருடங்கள் காலதாமதமாகும். ஆகவே கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில்துறையிலே நீங்கள் தொழில் விஸ்தரிப்பு வேலைகளை செய்யலாம். அதற்கான முகாந்திரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் விஸ்தரிப்பு செய்தால் பிரச்சனைகள் இருக்காது. தொழில் போட்டியை சமாளிப்பதற்காக நிறைய செலவினங்கள், விளம்பரங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதற்குரிய வருமானங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாகவோ அல்லது அதே நிலையிலேயோ உங்களுக்கு வேறு இடங்களை மாற்றங்கள் செய்ய வேண்டிய இருக்கும். வேறு இடங்கள் தாராளமாக மாற்றங்கள் செய்து கொள்ளலாம், பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனால் தனியார் தொழிலில் ஈடுபட்டவர்கள், அதாவது தனியார் கம்பெனியில் வேலை செய்பவர்கள் இருக்கின்ற வேலையை விட்டு விட்டு வேறு வேலை கிடைக்கும் என்று தேடக்கூடாது. வேறு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. வேறு வேலை கிடைத்த பிறகு இருக்கும் வேலையை விடலாம். இல்லாவிட்டால் சில மாதங்கள், ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் வேலை இல்லாத சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இந்த வருடம் மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இரா பகலாக படிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே மாணவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்ற மாணவர்களுடன் கலந்து படிக்காமல் தனியாக படித்தால் மட்டுமே நீங்கள் வெற்றியை பெற முடியும். அதற்கு வேண்டிய உபகரணங்களை நீங்கள் வாங்கிக் கொள்வது நல்லது. விவசாயிகள் அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று எதை பயிரிட்டால் இந்த வருடம் நல்ல லாபம் கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டு அதை பயிரிட்டால் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் சிறிது சோதனை காலமாகத்தான் இருக்கும். ஆகவே மகராசியிலே பிறந்த அரசியல்வாதிகள் எந்த முடிவை எடுக்கும் போதும் சிறிது யோசித்து நிதானித்து எடுப்பது நல்லது. முக்கியமான முடிவுகளை அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் ஐந்து வரை குரு உச்சமாக இருக்கின்ற ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களை நீங்கள் எடுக்கலாம். அப்பொழுதுதான் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கலைஞர்கள் நீங்கள் படத்தை ரிலீஸ் செய்யக்கூடிய காலமும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்களாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு முன்போ பின்போ நீங்கள் உங்கள் படத்தை ரிலீஸ் செய்தால் வெற்றி கிடைப்பது அரிதாக இருக்கும். பெண்களுக்கு இந்த வருடம் சிறிது செலவினங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. மேலும் உங்கள் வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய கணவன்மார்களுக்கும் செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானம் பெறுவதில் சிறிது சிக்கல்கள் இருக்கும். ஆகவே பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கிறது. வீடு மனை வாங்குவதற்காக யோகம் இருக்கிறது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் வாங்கி வீடு மனை வாங்கலாம். ஆனால் வில்லங்கம் இல்லாத, பிரச்சனை இல்லாத வீடாக பார்ப்பது நல்லது. வீடு வாங்குவதற்கு முன்பாக வீட்டில் ஏதாவது வில்லங்கம் இருக்கிறதா, வழக்குகள் இருக்கிறதா என்று சரி பார்த்து விட்டு வாங்க வேண்டும். தெரியாமல் நீங்கள் வில்லங்கம் ஏற்பட்ட வீட்டை வாங்கிவிட்டீர்களானால் அதை தீர்ப்பதற்கு மிக மிக சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆகவே வீடு மனை வாங்கும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை இந்த குரு பார்வையிடுகிறார். பத்தாம் இடம் வந்து தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை ஆறாம் இடத்திலிருந்து பார்வையிடுகிறார். ஆக தொழில் விருத்திக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் வாங்கினாலும் தொழில் விருத்தி ஆகும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை குரு பார்வையிடுகிறார். ஆறாம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்தை பார்வையிடுவதனால் கடன் வாங்கி செலவுகளை செய்வீர்கள். அந்த செலவு நல்ல செலவாக மட்டுமே இருக்க வேண்டும். தேவையற்ற மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவதற்காக கடன் வாங்குவதையோ மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவதையோ தவிர்த்து விடுவது நல்லது. ஆறாம் இடத்திலிருந்து குருபான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே வீடு மனை வாங்குவதற்காக, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்வதற்காக, உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் போன்ற காரியங்கள் செய்வதற்காக கடன் வாங்கலாம்.
விரைவில் கடன் அடைந்துவிடும். ஆனால் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக மட்டும் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக இந்த மகர ராசியிலே பிறந்தவர்கள் அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் சிறிது பாதிக்கும். ஆகிய குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. சிறு பிரச்சனை என்றாலும் உடனடியாக காண்பிப்பது நல்லது. அடுத்து கல்வி என்று பார்த்தால் கடன் வாங்கி படிக்க வேண்டியிருக்கும். கடன் வாங்கினாலும் விரைவில் கடன் அடைந்துவிடும். இந்த வருடம் தயை, அதாவது நல்ல தயை இருக்கிறது, பக்தி இருக்கிறது, அதன் மூலமாக வெற்றியை பெறுவீர்கள். ஒரு முறை நீங்கள் இந்த மகர ராசியில பிறந்தவர்கள் ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அது வியாழக்கிழமை செல்ல வேண்டும். அங்கே ஆலங்குடி குரு பகவானுக்கு ஒரு கிலோ மஞ்சள் வாங்கி கொடுத்து விட்டு வாருங்கள். அதனால் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மங்களகரமான காரியங்கள் உங்கள் வீடுகளை நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறோ அந்த ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நலன் தீபம் அல்லது நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். அந்த தீப வழிபாடு பகல் பதினோரு மணிக்கு முதல் பன்னிரண்டு மணிக்குள் இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நல்ல முன்னேற்றம், யோகம் அனைத்தும் கிடைத்து வாழ்க்கை சிறப்பாக அமைந்து இந்த வருடம் முழுமையும் இந்த மகர ராசி நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி.